இனியா அவங்க பாட்டுக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு மாஸ் என்ட்ரி கொடுத்த இந்த அமுதா இருந்துட்டு வீட்டுல நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விலாவரியா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது உன்னை விட்டுட்டு இப்போ விக்ரம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, உன் கூட காலேஜ்ல ஒன்னா படிச்சாலாமே அவதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதா சொல்லும் போது நம்ம இனியாவுக்கு பயங்கரமான ஷாக்கிங். அது மட்டும் இல்லாம இப்போ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக இவங்க ஏன் இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம இனியா கதறி எழுதிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளை விட்டுட்டு போயிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல பிரச்சனை கிடையாது. அதே சமயம் இப்போ இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசனும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம இனியாவை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு திரும்ப அனுப்பிச்சிடணும், ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டு அப்படின்றதுக்காக தான் இவங்க எல்லாருமா சேர்ந்துட்டு இப்படி ஒரு பிளானையே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துகிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பழசெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரி போய் சும்மா இருக்கோமே, மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரலாம், வீட்டுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் இந்த அமுதா மாஸ் என்ட்ரி கொடுக்குறா. அதாவது வீட்டுல இந்த மாயா என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பம்பர் ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த நல்ல சிவமும் அமுதாவும் வந்துட்டு விக்ரம்க்கு வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த இனியாவை அத்து விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க போட்ட பிளான்ல சரியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து நம்ம இனியாவை விவாகரத்து பண்ண போறதா வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி தான் வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. அந்த ஒரு பிரச்சனையே ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனியா மறுபடியும் இங்க இருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்தே தீரும். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இனியாவை ஜெயிலுக்கு அனுப்பணும். இனியாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் விக்ரமோட கழுத்துல, அதாவது என்னோட கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதே மாதிரிதான் இந்த அமுதாவும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சவங்க சிரிச்சவங்களாவே இருக்காங்க. நான் அந்த இனியாவை எப்படா இந்த வீட்டை விட்டு விரட்டுறது, எப்படா என் புள்ளைய விட்டு பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீ சரியான நேரத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்கமா, நீ என் மருமகளா வர்றதுக்கு எல்லா தகுதியுமே உனக்கு இருக்கு. ஏன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராடு பண்ற, பித்தலாட்டம் பண்ற, எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துற, இந்த மாதிரி பொய் சொல்ற, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அடையணும் அப்படின்றதுக்காக இனியா மேல பழி போடுற, இந்த மாதிரி எவ்வளவோ பண்ணிட்டு இருக்க. இந்த குவாலிட்டிஸ், அதாவது நல்ல குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்குமா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோ, விக்ரம உங்க கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி இந்த நல்ல சிவம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இதுக்கு அப்புறம் வந்து வரப்போற ஆப்பு தெரியாம தான் இந்த நல்ல சிவம் வந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ இந்த மாயாவோட பிளானே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவை இப்போ மறுபடியும் வந்து அந்த ஜெயிலுக்கு வந்து அனுப்பிச்சிடணும், மறுபடியும் ஜாமீன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அமுதாவை அனுப்பிச்சு இப்போ இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல சொல்றாங்க. ஏன்னா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம இனியா அடுத்தது ரியாக்ட் ஆகி கடைசியில நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போவாங்க அப்படின்றதுக்காக. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.